முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் எண்பத்தி ஆறு, சேறலை தாறலை என்று துவங்குகிற பாடல். இந்த பாடல்லையும் முருகனை பார்த்து அருணகிரிநாதர் வேண்டுகிறார், எந்த பிறவி சேற்றில் இருந்து என்னை நீக்கு, அடியார்களுடைய இரு வினையை நீக்குபவன் நீ, உன்னை சரணடைந்த அடியார்களின் வினை பயன்களை நீக்கி அவர்களுக்கு நல்ல அருள் நல்ல கதி கிடைக்கும்படி செய்வாய், அதே போல நீ எனக்கும் அருள் புரிவாயாக அப்படின்னு இந்த பாடலில் கேட்குறார். இப்போ பாட்டை பார்ப்போம். சேரலை தாரலை கப்பால் எழுந்து செழுங்கமுகில் சேரலை தாரலைக்கும் செந்திலாய் சிந்தை தீநெறியில் சேரலை தாரலை தீர்க்கும் குமார திரியவினை சேரலை தாரலைக்க தகுமோ மெய்த்திறம் கண்டுமே. சேரலை தாரலை என்று என்கிற பதத்திற்கு நாலு விதமாக பிரித்து பொருள் கொண்டிருக்கிறார். இந்த பாடலோட சொற்பிரிவை பார்த்தோம்னா, சேறு அலைத்து ஆறு அலைக்கு அப்பால் எழுந்து செழும் கமு கமுகில் சேல் தலை தாறு அலைக்கும் செந்திலாய் சிந்தை தீ நெறியில் சேரலை தாறு அலை தீர்க்கும் குமார திரிய வினை சேறு அலைத்து ஆறலைக்கத் தகுமோ மெய்த்திறம் கண்டுமே. இதில் செந்தில் ஆண்டவனை நோக்கி கூறுவதாக அமைந்த பாடல் இது. இந்த பாடலில் திருச்செந்தூரின் வளத்தை பற்றி குறிப்பிடுகிறார். திருச்செந்தூரின் வளத்தை பற்றி திருப்புகழெல்லாம் குறிப்பிடும்போதும் வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் நிறைந்த நகரம், கடலில் இருந்து அலைகள் தெறித்து முத்துக்கள் அந்த தென்னை மரங்களில் பாக்கு மரங்களின் மேலே இருக்கும் என்றெல்லாம் விவரிப்பார். அதை போலத்தான் இந்த பாட்டிலையும் திருச்செந்திலின் வளப்பத்தை குறிப்பிடுகிறார். சேறு அலைத்து ஆறு அலைக்கு அப்பால் எழுந்து செழும் கமுகில் சேல் தலை தாறு அலைக்கும். இந்த திருச்செந்தூரில் இந்த சேல் மீன்கள் என்ன பண்ணுமா, கமுகு மேலே போய் விழர்தான். சேறு சேற்றை அலைத்து உழக்கி அதை கலக்கி ஆறு அலைக்கு அப்பால் எழுந்து அந்த அலைகளுக்கு அப்பால் மேலே எழுந்து செழும் கமுகில் வளமாக வளர்ந்த உயர்ந்த பாக்கு மரங்களில் சேல் தலை தாறு அலைக்கும். சேல்னா சேல் மீன்கள், தலைனா மரத்தின் தலையில் தாறுனா மரத்தின் உச்சியில் இருக்கின்ற பாக்கு குலைகளை அலைக்கும், மோதி தாக்கும். இந்த கடல்லிருந்து அலைகள் வீசி மேலே வரும்போது அதோடு சேர்த்து மீன்களையும் வாரி மேலே அனுப்புகிறது. அந்த மீன்கள் பாக்கு மரங்களின் மேலே போய் பாக்கு மரங்களின் உச்சியில் இருக்கின்ற அந்த பாக்கு குலைகளை தாறுமாறாக அலைக்கிறது. அப்பேற்பட்ட திருச்செந்தில் நகரில் இருக்கின்றவனே, செந்திலாய் செந்திற்பதியானே, சிந்தை தீநெறியில் சேரலை தாறு அலை தீர்க்கும் குமார. சிந்தை என் மனமானது தீநெறியில் கெட்ட வழிகளில் சேரலை போய் சேருவதையும், தாறு அலை தாறுமாறாக அஞ்ஞானத்தில் மூழ்கி கிடப்பதையும் தீர்க்கும் குமாரா. திரிய வினை சேறு அலைந்து ஆறலைக்க தகுமோ மெய்த்திறம் கண்டுமே. முருகா, நீ என்னுடைய நான் மெய்த்திறம் கண்டு இருக்கிற போது என்னில் இருக்கின்ற இந்த நான் கெட்ட மார்க்கத்தில் போய் சேருவதையும் அஞ்ஞான இருளில் மூழ்கி கிடப்பதையும் தடுக்கிறவன், அடியார்களுடைய அஞ்ஞான இருளை போக்குவதற்கு அருளுபவன். அப்படி இருக்கின்ற நீ வினை சேறு அலைந்து என்னை இந்த பிறவியாகிய சேற்றினில் உழல விட்டு ஆறலைக்கத்தகுமோ அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப அழகான வார்த்தை இது. ஆறலைத்தல்னா ஒரு வழிப்பறி கள்வன் மாதிரி பிடுங்கிக்கிறது, ஒரு வழிப்பறி கள்வன் மாதிரி என்னுடைய உயிரை நீக்குவது, உயிர் போகிறது. வழிப்பறி அப்படின்னு சொன்னால் பிக் பாக்கெட்டிங் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? சடனாக ரோட்லேயோ ஃபாரஸ்ட்லேயோ எங்கேயோ போகிற போது டக்குன்னு தங்கிட்ட இருக்கிற என்னென்ன இருக்கோ அதை வந்து பிடுங்கின்னு போகிற தீவ்ஸ், அது மாதிரி வந்து என்னுடைய உயிர் போகும்படியாக செய்கிறாய். எப்போ போகிறது என்ன எப்படி போகிறது ஒன்றும் தெரியாது, வந்து டக்குன்னு ஸ்நாச் பண்ணிட்டு போயிடுவா இல்லையா? இந்த பிக் பாக்கெட்டிங் போதெல்லாம் how they take it நமக்கு தெரியாது, it is simply snatching. அதே மாதிரி என்னுடைய உயிரை ஆறலைக்கத்தகுமோ அப்படின்னு கேட்குறாரு. என் உயிர் அப்படி பறிச்சுன்னு போகலாமா? நான் இந்த சம்சாரத்தில் உழன்று இருக்கிற போது என்னுடைய உயிரை இந்த மாதிரி பறிக்காதே, எனக்கு நல்வழி காட்ட வேண்டும். மெய்த்திறம் கண்டுமே, உன்னுடைய அருட்பிரகாசத்தில் இருப்பவன் நான், ஆகையினால் அதையே பற்றுக்கோடாக கருதி இருக்கிற என்னை ஆறலைக்காதே, என்னை வழிப்பறியாக வழிப்பறி கள்வர் போல என்னுடைய உயிர் போகும்படியாக செய்யாமல் எனக்கு உன்னுடைய பாத கமலங்களை தருவாயாக அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். முருகாச்சரணம்.